ஒரு முக்கிய தகவலை சொல்கிறதுக்காக நான் முயற்சி பண்ணுறேன். அதனால் இது நேரலையாக இருப்பதனால சில இடங்களில் தடங்கள் வந்தால் நம்முடைய நண்பர்கள் மன்னிச்சுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு, இந்த வீடியோவுக்கு நிறைய லைக்ஸ் போடுங்க, நிறைய பேரை போய் சேரட்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு, நான் ஏன் முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னேன்னா, நாம் எல்லாரும் எதிர்பார்த்த நிகழ்வு நாளைக்கு நடக்க போகுது மூன்றரை மணிக்கு. என்ன தெரிஞ்சிருக்குமே உங்களுக்கும், அமைச்சரவை மாற்றம் நிகழப்போகிறது. அந்த அமைச்சரவை மாற்றத்தில் செந்தில் பாலாஜிக்கு என்ன மாதிரியான பதவி கொடுக்க போகிறாங்க, அதோட மூன்று அமைச்சர்களுடைய பதவியானது பறிக்கப்பட போது, அதற்கு பதிலாக புதியவர்கள் உள்ளே வர போகிறாங்க மூன்று பேர், அவங்க யாரு? அது மட்டும் இல்லை, நம்முடைய அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க போகிறாங்க. அப்படி வெறுமனே துணை முதலமைச்சர் பதவி மட்டும் கொடுத்தா அது கௌரவமாக இருக்காது. அதனால் கூடுதலாக ஏதாவது ஒரு துறையை தந்தாதான் அது சரியானதாக இருக்கும். அதனால் நம்முடைய அண்ணா உதயநிதி ஸ்டாலினுக்கும் கூடுதலான துறை வந்து சேரப்போது, அது என்ன துறை அப்படின்றது எல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. முதல்ல பொன்முடியுடைய பதவிக்கு ஆப்பு என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஏன்னா திமுக சமூக நீதி பேசுது, ஆனால் அமைச்சரவையில் சமூக நீதி இருக்கிறதா? பட்டியலினத்தை சார்ந்த மூன்று பேருக்கு பதவி கொடுத்துருக்காங்க, அமைச்சர் பதவி இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்களுடைய கேட்டகரியெல்லாம் எங்கே இருக்குது? முப்பத்தி ஒன்று, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலுல இருக்குது. அதனால் சமூக நீதி பேசணும்னா முக்கியமான துறையை பட்டியலின சமூக மக்களுக்கு திமுக தந்திருக்கணும். நீங்கள் தந்தீங்களா அப்படின்னு எல்லாருமே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. தேர்தல் வேற நெருங்கி வருது. நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் வேற கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்றால் உயர்கல்வித்துறையை பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு தரணும் அப்படின்னு திமுக முடிவெடுத்திருக்குதான். இப்போ உயர்கல்வித்துறை அமைச்சராக யார் இருக்கிறது? பொன்முடி இருக்கிறாரு. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் அவர் தன்னுடைய பதவியை காப்பாற்றி இருக்கின்றார், உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கின்ற தருணத்தில் அவருடைய பதவியை இப்போ பிடுங்கி பெஞ்சமின் என்ற பட்டியலினத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு திமுக அரசாங்கம் தரப்போகிறதாம். ஆனால் பொன்முடிக்கு என்ன பதவி தரப்போறாங்க அப்படின்றது நமக்கு தெரியலை. ஏன்னா கட்சியில் ரொம்பவே சீனியரு. ஆனால் சீனியராக இருந்தால் கூட செந்தில் பாலாஜிக்கு கீழே தான் அப்படின்றது செந்தில் பாலாஜி அவர்களை வரவேற்றதும் கலைஞர் நினைவிடத்துக்கு கூட்டும் போய் சிறப்பித்ததும் நம்ம எல்லாம் பார்த்துருக்கலாம். அதிமுகவிலிருந்து வந்தார் செந்தில் பாலாஜி, அஞ்சு கட்சிக்கு போயிட்டு வந்தார்லாம் சொல்லுவாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி இருக்கின்ற முக்கியத்துவம் நம்முடைய பொன்முடிக்கு கிடையாது என்பதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. அவர் பேராசிரியராக இருந்த காலத்தில் இருந்தே திமுக இருந்தார். எத்தனை கஷ்டம் வந்தாலும் திமுக இருந்தார். ஆனால் அவருடைய பதவி வந்து மாற்றப்பட போகுது அப்படின்னு செய்தி வருது. ஆனால் செந்தில் பாலாஜிக்கு சூரிய சிவா சூரிய சிவா அப்படின்னு ஒருத்தர் பாஜக இருந்தார் தெரியும் இல்லையா? அண்ணாமலையால திமுக இருந்து பாஜக கொண்டு வந்தாங்க இல்லையா? அவர் என்ன சொல்றாருன்னா, மீண்டும் நம்ம செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஆயத்துறை, அதாவது மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறையை செந்தில் பாலாஜிக்கு தரமாட்டாங்க, அவர் நிறைய குற்றச்சாட்டுக்கு உள்ளாயிட்டாரு, அதனால மின்சாரத்துறை மட்டும்தான் கொடுப்பாங்க, இந்த மதுவிலக்கு துறையை பொறுத்த வரைக்கும் முத்துசாமி அவர்கள் சிறப்பாக கையாண்டு கொண்டு வராரு, அந்த துறையில இப்ப எந்தவித புகாரும் கிடையாது, பத்து ரூபாய் பிரச்சனையும் கிடையாது, ஒயின் ஷாப்பில் அதிகப்படியாக வசூலிக்கிறாங்க, விலையேற்றம், பல கொள்ளடிக்கிற விஷயங்கள், கரூர் கம்பெனி, இந்த மாதிரி புகார்லாம் முத்துசாமி அவர்கள் மதுவிலக்கு துறைக்கு அமைச்சராக இருக்கின்ற போது பிரச்சனை இல்லாமல் போது. அதுவும் அமைச்சரவையில் சீனியராக இருக்கிறாரு. அடுத்த முறை நம்ம முத்த முத்துசாமி ஐயா அவர்களுக்கு அமைச்சர் பதவி கிடைக்குமா கிடைக்காதான கூட தெரியாது. அதனால இந்த முறை முத்துசாமி அவர்களே வந்து மதுவிலக்கு துறையை வச்சுக்கிட்டோம், அதனால மீண்டும் செந்தில் பாலாஜி கிட்ட மதுவிலக்கு துறையை கொடுத்தா அவர் கலெக்ஷன் கட்டுறாரு, கரூர் கம்பெனியை வளர்த்துட்டாரு அப்படின்னு பெரிய சர்ச்சையெல்லாம் வரும். அதனால வேணாமாப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு அவருக்கு மதுவிலக்கு துறையை தர போறது இல்லையா, மின்சாரத்துறை மட்டும்தான் தர போறாங்களாம். நாளைக்கு செந்தில் பாலாஜிக்கும் அந்த அறிவிப்பு வருதுங்க. ஆனா செந்தில் பாலாஜி சிறையில் இட்டு சிறையில இருந்து வந்ததுனால அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் இராணுவத்தினர் வந்து ஆளுநருக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். முதலமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் பதவியை தந்தாலும் ஆளுநர் அவர்கள் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் குற்றவாளி என்று இன்னும் நிரூபிக்கல, அதனால அவர் வந்து அமைச்சராக பொறுப்பேற்க கூடாது, சிறையிலிருந்து வந்தாரு, குற்றச்சாட்டு இருக்கிறது, வழக்குகள் நடக்க போகுது முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில், இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் செந்தில் பாலாஜி மேலே இருப்பதனாலும் தொடர்ச்சியாக அமலாக்கத்துறையினுடைய அலுவலகத்தில் போய் கையெழுத்து போடுறதுனாலும் அதோட விசாரணைக்காக ஒவ்வொரு சனிக்கிழமும் ஆஜராக வேண்டி இருப்பதனாலும் நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் தேசிய கொடியுடன் போயிட்டு அமலாக்கத்துறையினுடைய அலுவலகத்தில் கையெழுத்து போட்டால் சரியா இருக்குமா? விசாரணைக்காக தேசிய கொடியுடன் அமைச்சராக போய் ஆஜரானார்னா சரியா இருக்குமா? அதனால செந்தில் பாலாஜிக்கு வந்து அமைச்சர் பதவியை முதலமைச்சர் அவர்கள் முடிவு பண்ணாலும் நம்ம கவர்னர் வந்து பார்த்தீங்கன்னா அதை அனுமதிக்க கூடாது அப்படின்னு முன்னாள் இராணுவத்தினுடைய குழு தலைவர் வந்து கடிதம் எழுதியிருக்கிறாருங்க. எப்படியா இருந்தாலும் அமைச்சர் என்கின்ற போது முதலமைச்சருடைய முடிவு தான், வேற யாரும் தடை செய்யவே முடியாது. அதனால ஆளுநரால் தடுத்து நிறுத்த முடியாது. நம்ம செந்தில் பாலாஜி யாரு அப்படின்றது வேண்டுமானால் இந்த கடிதத்தின் மூலமாக தமிழக மக்களுக்கு தெரிவிக்கலாம். அவர் ஒரு ஊழல்வாதி, குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர், வழக்கு விசாரணையில் இருக்கிறது அப்படின்னு ஒன்னா தெரியலாம் இந்த கடிதத்தின் மூலமாக ஆளுநருக்கு எழுதுனதுனால. மற்றபடி அவருடைய அமைச்சர் பதவியை தடுத்து நிறுத்த முடியாது.
அதோட துரைமுருகனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, நம்ம ஐயா கிட்ட இருக்கக்கூடிய கனிம வளத்துறையை கே என் நேருக்கு கொடுக்க போறாங்களாம். திருச்சி சூர்யா சிவா அவர்கள் வந்து சொல்றார். இப்ப நம்முடைய துரைமுருகன் ஐயா பொறுத்த வரைக்கும் ரெண்டு துறையை வச்சுட்டு இருக்கார். என்ன துறை வச்சிருக்காரு? நீர்வளத்துறை வச்சிருக்காரு. அதோட கனிம வளத்துறை. கனிம வளத்துறைனா உங்க எல்லாருக்கும் தெரியும், மணல், அப்புறம் எம் சாண்டு, மலைகளை உடைப்பது, கிரானைட், இதெல்லாம் வச்சிருக்கா இல்லையா? அந்த கனிம வளத்துறையை கே என் நேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போறாங்களாம். கே என் நேரு என்ன வச்சிருக்காரு? உள்ளாட்சித்துறை வச்சிருக்காரு. அமைச்சரவையிலேயே பவர்ஃபுல் போஸ்ட் எதுன்னு கேட்டீங்கன்னா உள்ளாட்சித்துறை தான். அந்த உள்ளாட்சித்துறையை நேருக்கிட்ட இருந்து எடுத்து நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக தான் இருந்தார். அதே மாதிரி நம்ம துணை முதலமைச்சராக பதவி ஏற்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள்ளாட்சித்துறையை தர போறாங்களாம். அதனால கே என் நேருகிட்ட இருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை உதயநிதிக்கு, துரைமுருகன் கிட்ட இருக்கக்கூடிய கனிம வளத்துறை வந்து பார்த்தீங்கன்னா கே என் நேருக்கு. இப்படி மாற்றமாக போதான். அடுத்த முறை நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆவனோ ஆக மாட்டேனோ, இதான் கடைசி வாய்ப்பு, எனக்கு பொதுப்பணித்துறை என்ற ஒரு துறையை முழுமையா கொடுத்துரு அப்படின்னு நம்ம ஸ்டாலின் ஐயா கிட்ட துரைமுருகன் கேட்டார். ஆனா தரல, நீர்வளத்துறை மட்டும்தான் தந்தாங்க. பொதுப்பணித்துறையை ஏவா வேலுக்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதுவே மன வருத்தம் தான். ரெண்டாவது துணை முதலமைச்சர் பதவியாவது தருவாங்கோ அப்படின்னு நம்ம துரைமுருகன் நினைச்சாரு. ஆனா அதுவும் இப்ப வாய்ப்பில்லை அப்படின்னு செய்திகள் வருது. ஆக மொத்தத்துல இருக்கின்ற பவரும் துரைமுருகனுக்கு குறையுது. எவ்வளவோ முட்டி மோதி பார்த்துட்டாரு, அது வந்து ஒன்றும் எடுபடுற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் பட்டியலினத்தை சார்ந்தவர்களில் மதிவேந்தனுடைய பதவி மட்டும் பறிக்கப்படுகிறது. அதே மாதிரி அமைச்சர் ரகுபதி இருக்கார் இல்லையா, அவருடைய பதவியும் பறிக்கப்படுகிறது. அதே மாதிரி செஞ்சி மஸ்தானுடைய பதவியும் பறிக்கப்படுகிறது. இந்த மூன்று அமைச்சருடைய பதவியானது பறிக்கப்படுகிறது. சிறுபான்மையர் துறையில வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய செஞ்சி மஸ்தான் இருக்கிறாரு. அதுக்கு பதிலாக ஏற்கனவே பால்வளத்துறையை நிர்வகித்த நம்முடைய ஆவடி நாசருக்கு அந்த பதவியை கொடுக்குறாங்க. அதனால சிறுபான்மையர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு சிறுபான்மையருக்கு பதவி இல்லை என்றால் இன்னொரு சிறுபான்மையருக்கு அந்த பதவி போகுது. அதனால திமுகவில் குழப்பம் கிடையாது. ரகுபதியுடைய பதவி பறிக்கப்பட போகுதுன்னு சொல்றாங்க. அது சேலம் மாவட்டம் இருக்கு இல்லையா, அந்த சேலம் மாவட்டத்துடைய மேற்கு பகுதி எம்எல்ஏவா இருக்கக்கூடிய ராஜேந்திரனுக்கு போகிறதாம். அதோட மதிவேந்தனுடைய பதவியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய டாக்டர் எழிலன் நினைக்கிறேன், ஆயிரம் விளக்கு தொகுதி, அவருக்கு போக போறதா வந்து சொல்றாங்க. ஆக மொத்தத்துல புதிய அமைச்சர்கள் மூன்று பேர் வராங்க. பழைய மூன்று அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சரை விட்டு போறாங்க. அதோட பால்வளத்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப கை மாறுகிறது. மனோ தங்கராஜுக்கு என்ன துறை கொடுப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. ஒருவேளை சுற்றுலாத்துறையை தருவாங்களோ அப்படின்னு வந்து என்ன தோன்றுகிறது. எல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இவ்வளோ பெரிய மாற்றங்கள் தமிழகத்தில் நடைபெற போகுது. ஆனால் எஸ்பி லக்ஷ்மணன் பத்திரிகையாளர் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, டபார்ப்பா நம்முடைய உதயநிதி அவர்களுக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க போறாங்க. ஆனால் அவர் ஏற்கனவே பேட்டி அளிச்சிருக்கிறாரு, எனக்கு துணை முதலமைச்சர் பதவி மட்டும் போதும், கூடுதலாக எந்த பொறுப்பும் வேண்டாம், யாருடைய துறையும் பிடுங்கி எனக்கு தர வேண்டாம், நான் துணை முதலமைச்சர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர்லேயே சிறப்பாக செயல்படுவேன் அப்படின்னு வந்து நம்ம உதயநிதி அவர்கள் வந்து வேற யாருடைய துறையும் பறிக்க வேண்டாம் என்று அடக்கத்துடன் வந்து இதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லியிருப்பதனால சீனியர்கள்லாம் யாரும் பயப்பட தேவையில்லை, உங்க துறையெல்லாம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வேண்டாம் என்று மறுத்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வாரிசு என்பதனால அதிகார மனப்பான்மையுடன் ஆணவத்துடன் செயல்படாம இருக்கின்ற பதவியில அடக்கத்துடன் செயல்பட்டால் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து ஏற்றுக்கொள்வார்கள். ஆனா நான் வாரிசு, என்னை எதுவும் பண்ண முடியாது, கட்சியில் இருக்கிறவங்களே ஏற்றுக்கிட்டாங்க, மக்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும், நான் அமைச்சராகவும் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பதவி வந்த பிறகு தலைக்கால் தெரியாம ஆணவத்துடன் ஆடினான்னா மக்களுடைய நன்மதிப்பை பெறவே முடியாது அப்படின்னு எஸ்பி லட்சுமணன் அவர்கள் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து வாழ்த்தும் தெரிவித்து இந்த எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். வாரிசு என்பதனால ஆணவம் அடையலை நம்ம உதயநிதி, அடக்கமாக தான் யாருடைய துறையும் கேட்கல. இருந்தாலும் முதலமைச்சர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான துறையை நம்ம உதயநிதி ஸ்டாலினுக்கு தர போறாங்க. திட்டம் மற்றும் வளர்ச்சி துறை, திட்டம் மற்றும் வளர்ச்சி துறை, இந்த துறை என்பது மிகப்பெரிய துறை. எந்த ஒரு அமைச்சராக இருந்தாலும் சரி அவங்க கிட்ட ஒரு திட்டம் இருக்கும். அந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இனி நம்ம உதயநிதி ஸ்டாலின் தான். அதே மாதிரி ஏற்கனவே வந்து சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையும் நம்ம உதயநிதி கிட்ட தான் இருக்குது. எல்லா அமைச்சர்களும் வந்து உதயநிதி கிட்ட தான் வந்து சிறப்பு திட்ட செயலாக்க விஷயத்துல பதிலளிக்கணும். எல்லா அமைச்சர்கிட்ட கேள்வி கேட்கின்ற அதிகாரம் ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின் கிட்ட இருக்க தான் செய்யுது. இப்போ திட்டம் மற்றும் வளர்ச்சித்துறையை உதயநிதி ஸ்டாலினுக்கு தருகின்ற காரணத்தினால இன்னும் உதயநிதி ஸ்டாலினுடைய பவரானது உயரப்போகிறது. முதலமைச்சர் தான் தன்னுடைய பொறுப்பை விட்டு தருகின்றார் தன்னுடைய மகனுக்காக. ஆனா உள்ளாட்சித்துறையை நேருகிட்ட இருந்து பிடுங்கி நம்ம உதயநிதி ஸ்டாலின் கிட்ட கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேரு உதயநிதி ஸ்டாலினுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா ஒத்துக்குவாரு. ஆனால் மக்கள் எப்படி யோசிப்பாங்க, எவ்வளோ சீனியரா இருக்காரு நேரு, அவருக்கு உள்ளாட்சித்துறை இருக்கக்கூடாதா அப்படின்னு கண்டிப்பா நினைப்பாங்க. அதனால குழப்பம் ஏற்படும். ஸோ நாளைக்கு மூன்றரை மணிக்கு அமைச்சரவை மாற்றம் நிகழ்கிறது. அதே துணை முதலமைச்சராக பதவியேற்கின்றார் செந்தில் பாலாஜி. எதிர்பார்த்த மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை அவர்கிட்ட கிடையாது, ஒயின் ஷாப்பு தரமாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. மொத்தத்துல சிறையிலிருந்து வந்திருக்கின்ற செந்தில் பாலாஜிக்கு ஏதாவது ஒரு அமைச்சர் பதவி கொடுத்தா போதும் அப்படின்னு தான் செந்தில் பாலாஜியை இப்ப நினைக்கிறாரு.
மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. செந்தில் பாலாஜி வந்து பார்த்தீங்கன்னா சிறைக்கு போயிட்டு வந்து நம்ம முதலமைச்சர் அவர்களை சந்தித்து காலில் விழுந்து ஆசி பெற்றார். பிறகு தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வந்து என்றென்றைக்கும் என்னுடைய உயிர் என்னுடைய விசுவாசம் எல்லாம் முதல்வருடைய காலில் அடியில் காலடியில் தான் நான் கிடத்துகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விசுவாசமாக இருப்பேன். நான் வந்து நானூற்றி எழுபத்தோரு நாள் இருளில் இருந்தேன், இன்னைக்கு சூரிய ஒளியில் வந்து பிரகாசித்திருக்கின்றேன் அப்படின்லாம் ட்வீட் போட்டிருக்கிறாரு. திமுக குடும்பத்துக்கும் அதோட நம்ம ஸ்டாலின் குடும்பத்துக்கும் எவ்வளோ விசுவாசமாக இருப்பேன் அப்படின்லாம் வெளிப்படுத்தியிருக்கின்றார். இதெல்லாம் வச்சுக்கிட்டு முதல்வர் மீண்டும் அந்த ரெண்டு துறையும் கொடுப்பாரா அப்படின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. மின்சாரத்துறை மட்டும்தான் போகுது. ஏன்னா மின்சாரத்துறையை பிரிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்கள் நிதித்துறை வச்சிருக்காரு. அதுவே மிகப்பெரிய சுமையை நம்ம தமிழகத்துக்கு நிதி பற்றாக்குறை எக்கச்சக்கமாக இருக்கிறது. மீண்டும் மின்சாரத்துறை இருப்பதனால மின்சாரத்துறையிலும் நிதி பற்றாக்குறை இருப்பதனால ரெண்டு துறையும் அவரால் கவனிக்க முடியல. அதை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நாளை மூன்றரை மணிக்கு தந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், செந்தில் பாலாஜிக்கு ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் பொறுத்து தரலாம் அப்படின்னு கூட முதலமைச்சர் யோசிச்சாராம். ஆனால் தங்கம் தென்னரசு அவர்கள் தான் நிர்வகிக்க முடியல ரெண்டு துறை அப்படின்னு சொன்னதுனால உடனடியாக செந்தில் பாலாஜிக்கு மின்சாரத்துறையை தராங்கப்பா. சரி, இவ்வளோ நேரம் பார்த்துருக்கீங்க, நேரம் வேற அதிகம் போச்சு, பொழுது வந்து போயிடுச்சு. இவ்வளோ நேரம் பார்த்தவங்களுக்கு நன்றி சொல்கிறேன். வணக்கங்க.